ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Revival TV வாசகர் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு இறுதியினுடைய நம்முடைய கிறிஸ்தவருடைய கொண்டாட்டமாகிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும், வருகின்ற புதிய ஆண்டை நாம் அன்போடு மகிழ்ச்சியோடு வரவேற்கிற புத்தாண்டு வாழ்த்துக்களையும் Revival டிவியின் மூலமாக உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே இந்த காலை கதிர் நிகழ்ச்சியிலே நான் பேசும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பானது ஆரோக்கியம். ஒரு மனிதன் இந்த உலகத்துல எவ்வளவு அவன் பணம் சம்பாதித்தாலும், எவ்வளவு சொத்து சேர்த்தாலும், எவ்வளவு ஆஸ்தி சேர்த்தாலும், ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் இல்லை என்றால் அவன் சேர்த்து வைத்த அனைத்து சொத்துக்களும் அவன் சேர்த்து வைத்த அனைத்து ஆஸ்திகளும் அதை அவன் பயன்படுத்த முடியாதபடி அது வீணான ஒரு காரியமாக காணப்படும். ஆகவே தான் கடவுளுடைய படைப்பில் நாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல தேவன் உலகத்தை படைத்து ஆறு நாட்களிலே இந்த உலகத்தை படைத்தார். ஒவ்வொரு நாளும் தேவன் இயற்கையாக இவைகளை படைத்து பின்பு இவைகளை நீங்கள் போய் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. நீங்கள் போய் அதை பண்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். சோம்பேறியாக உட்கார்ந்து சாப்பிடும்படி கடவுள் சொல்ல, நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், நீ போய் வேலைகளை செய்து அதை ஆண்டு கொள் என்று சொல்லிதான் கடவுள் நமக்கு சொல்கிறார். ஆகவே நாம் அதை வேலைகளை செய்யும் போது நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும், நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே நம்ம இந்த உலகத்துல நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு சொத்து என்ன சொத்துனாக்கா, என்ன பணம், என்ன ஆஸ்தி நம்ம சேர்த்து வைக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியத்தை தான் நம்ம சேர்த்து வைக்க வேண்டும். இந்த ஆரோக்கியம் இல்லாததால் தான் நம்முடைய பணம் வீணா செலவாகும். மருத்துவமனைக்கும் அல்லது வீணான காரியங்களுக்கு நம்ம போய் நம்முடைய பணத்தை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் அதுவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆரோக்கியம் தான் நமக்கு பெரிய ஒரு பணக்காரராக நாம் காணப்படுகிறோம். இந்த உலகத்துடைய செல்வமே ஆரோக்கியம் என்று சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நாம் ஆரோக்கியம் உள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய உடல் பிரகாரமான ஆரோக்கியம், சரீர பிரகாரமான ஆரோக்கியம், நல்லவைகளை சாப்பிட வேண்டும், நல்ல காரியங்களை இயற்கையை நாம் உண்ண வேண்டும். பார்க்கும்போது இன்னைக்கு அநேக மக்கள் குடியினாலும் மதுவினாலும் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பதனால் அவருடைய சரீரத்துடைய ஆரோக்கியத்தை அவர்களுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். ஆகவே நம்ம கடவுள் நம்மிடத்துல எதிர்பார்க்க ஒரு காரியம் என்னவென்றால், அவர் படைத்த அந்த இயற்கையை நாம் பயன்படுத்தி நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நோய்களிலிருந்து நாம் குணமாக வேண்டும். நமக்குள்ள எந்த நோய்களும் நமக்குள்ள வராதபடி, அப்படி நோய்கள் வந்தால் அந்த நோய்களிலிருந்து நம்ம குணம் பெற்றுக் கொள்ளும்படியாக கடவுள் நம்மிடத்துல எப்பொழுதும் ஆரோக்கியத்தை விரும்புகிறார். ஆகவே தான் இயேசு சுவாமி உயிர் வாழ்ந்த மனிதனாக இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள அநேக நோய் நொடிப்பட்டவர்கள் இயேசுவிடத்துல கொண்டு வந்தார்கள். இயேசு ஒவ்வொருவரும் தொட்டு அவர்களை சுகப்படுத்தினார். ஆகவே கடவுள் எப்பொழுதும் ஆரோக்கியத்தை விரும்புகிறார், நோய் நொடிகளை அவர் விரும்புகிறார் இல்ல. மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது மன அமைதி. ஆரோக்கியத்துக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது மன அமைதி. இந்த மனமே ஒரு நோயாக அநேகர் காணப்படுகிறது. இந்த மனநோயினாலே அவர் குன்றி போய் தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சு கொண்டு அநேகர் தற்கொலை செய்து கொண்டு, இது மனநோய் ஒரு நோய் அநேகருக்கு காணப்படுவதனால இந்த உலகத்தை அவர்கள் எதிர்கொள்ள முடியாத சவால்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஆக இந்த மனம் என்பது ஒரு நோய். அந்த மனநோய் இல்லாதபடி நாம் கடவுளுக்குள்ள ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆக இந்த ஆண்டுடைய இறுதி வரையிலும் கடவுள் நம்மை அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கார். ஒரு விஷயம், இந்த ஆண்டை நம்ம திரும்பி பார்த்தோம்னாக்கா எத்தனையோ போராட்டங்கள் நாம் தாண்டி வந்திருக்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகள் நாம் கடந்து வந்திருக்கின்றோம், எத்தனையோ இழப்புகளை நாம் தாண்டி வந்திருக்கிறோம். ஆனாலும் கடவுள் இம்மட்டமாய் நம்மை சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு அவருடைய சமூகத்தில் நாம் நிற்கும்படியாக தேவன் கிருபை செய்தார். ஆகவே நம்முடைய தேவனுக்கு நாம் ஜீவனுள்ள நாள் மட்டும் நாம் ஆரோக்கியமாக வாழும்படியாக கடவுள் நம்மிடத்துல எதிர்பார்க்கின்றார். இந்த வருஷத்துடைய கடைசி நாட்கள நாம் ஆரோக்கியத்தோடு புது வருஷத்துக்குள் நாம் கடந்து போவோம். அதற்கு கடவுள் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற நல்ல தெய்வமே, இதோ கர்த்தாவே, இந்த காலை கதிர் மூலமாக என்னுடைய நேயர்களை சந்திக்கும்படியாக நீர் கொடுத்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த ஆண்டுடைய இறுதிக்குள் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் அப்பா. இந்த இறுதி ஆண்டுல சுவாமி நாங்கள் ஆரோக்கியத்தோடு புது வருஷத்துக்குள் நாங்கள் அடியெடுத்து வைக்கும்படியாக நீர் எங்களுக்கு நல்ல பலனும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுங்க சுவாமி. எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.